நெக்ஸ்ட் டாபிக் நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம் புதுமைகள் செய்யும் தேசம் இது. ஓகேவா? தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். ஆன்சர் பி. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். காளிதாசனுடைய தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. ஆன்சர் இ. கலைக்கூடமாக காட்சி தருவது. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். ஆன்சர் ஏ. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நூல் கூட்டல் ஆடை, நூலாடை. ஆன்சர் ஏ. நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் எதிரொலிக்க. ஆன்சர் டி. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எதிரொலிக்க. Answer C. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர். காந்தியடிகளிடம் உடை அணி காந்திகள் காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய நூல் ஊர் மதுரை. காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? உவேசா. காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? உவேசா. நெக்ஸ்ட் பொறுத்துக. இலக்கிய மாநாடு, தமிழ்நாட்டின் சொத்து, குற்றாலம், தமிழ் கையேடு. இந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதியார், சென்னை, ஜியு போப், அருவி. இலக்கிய மாநாடு இதுக்கு இந்த பொறுத்துக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ. ஓகேங்களா? இலக்கிய மாநாடு அப்படின்னு சொன்னால் எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் சென்னையில் நடந்தது. தமிழ்நாட்டின் சொத்து பாரதியார், குற்றாலம் அருவி, தமிழ் கையேடு ஜி போப். ஓகேங்களா? இலக்கிய மாநாடு சென்னையில் நடந்தது. தமிழ்நாட்டு சொத்து பாரதியார், குற்றாலம் அருவி, தமிழ் கையேடு ஜி போப். ஆன்சர் ஏ. பொருந்தா சொல்லை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி காமி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பொருந்தா சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. படித்தால் ஐ மற்று கு. இதுதான் வந்து இதில் என்னன்னு சொல்லிட்டு பொறுத்து பொறுத்துக்க வந்து சொல்லணும். ஆன்சர் சி மற்று என்பது தான் வந்து இதுக்கு பொருந்தா விடை. பொருந்தா சொல்லை வட்டமிடுக. டென்த்தும் அதே கொஸ்டின் தான். ஆன்சர் பி கால் என்பது பொருந்தா சொல். மதுரை, சித்திரை, ஆள் இதெல்லாமே என்ன கால் என்பது தான் பொருந்தா சொல். பொருந்தா சொல்லை வட்டமிடுக. இதுக்கும் அதே தான். பதினொன்றுக்கு டி நடந்த பொருந்தா சொல்லை வட்டமிடுக நடந்த. ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா மற்று சி ஆன்சர் சி. பத்துக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆன்சர் பி. பதினொன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி நடந்த. நெக்ஸ்ட்டு பன்னெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ மாநாடு, ஐயால் கு இது எல்லாமே குற்றியலுகரம். மாநாடு என்பது தான் பொருந்தா சொல்.
நெக்ஸ்ட் டாபிக், அறம், தத்துவம், சிந்தனை எல்லாரும் இன்புற. தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தம் கூட்டல் உயிர் என்பது தம் உயிர். ஆன்சர் ஏ. தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆன்சர் ஏ தம் உயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புற்றிருக்க. ஆன்சர் ஏ. தம்முயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். ஆன்சர் ஏ. இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புற்று இருக்க. ஆன்சர் ஏ. தான் என்று எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தான் கூட்டல் என்று. Answer B. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். சோம்பல் அப்படின்னா வந்து நம்ம சுறுசு அதுக்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பு. Answer C. பரிவு பெறும் பெறும்போது உன் மனநிலை டேஷாக இருக்கும். பரிசு பெறும்போது உன் மனநிலை டேஷாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். Answer C. பரிசு பெறும்போது உன் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர கடினமாக டேஷ் வேண்டும், உழைக்க வேண்டும். வாழ்வில் ஆன்சர் டி. வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிப்பல்லவ தீவு. Answer C. Manimekalai தெய்வம் ம மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிப்பல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண் Theevathilakai. Sorry sorry answer B. இதுக்கு மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. எட்டுக்கு பி. எட்டுக்கு பி. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண் ஆன்சர் பி ஆதிரை. இடுகுறி பெயரை வட்டமிடுக. பறவை, முக்காலி, மண், மரங்கொத்தி. பறவை, முக்காலி, மண், மரங்கொத்தி. இடுகுறி பெயர்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மண் என்பது தான் இடுகுறி பெயர், இடத்துடைய பெயர், அதனால் மண் இடுகுறி பெயர். காரண பெயரை வட்டமிடுக. வளையல் காரண பெயர் வந்து வளையல், வளைந்திருக்கிறதால அது வந்து காரண பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மீன் கொத்தி இடுகுறி சிறப்பு பெயர் மீன் கொத்தி. ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஷ் ஆகும். ஏழைகளுக்கு உதவி உதவி செய்வதே டேஷ் ஆகும், ஈகை ஆகும். ஏழைகளுக்கு உதவி செய்வது ஈகை ஆகும். பிற உயிர்களின் டேஷுக்கு கண்டு வருந்துவது அறிவின் பயனாகும். பிற உயிர்களின் டேஷு கண்டு வருந்துவது அறிவின் பயனாகும்.
துன்பத்தைக் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் டேஷ் இல்லாமல் இரு இருப்பதே சிறந்த அறிவாகும். குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறிவாகும். உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறிவாகும். நெக்ஸ்ட் டாபிக், மனிதம் ஆளுமை இன்னுயிர் காப்போம். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. புத்தருடைய வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஆன்சர் ஏ. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிரிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாத.